நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, பராய்த்துறை மேவிய பரமா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பார்ந்த மெய்யன்பர்களே, இன்றைய தினம் சேலம் மாநகர் கோரிமேடு என்ஜிஓ காலனியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை ருத்ரேஸ்வரர் ஆலயத்தில் உலக நன்மையை கருதியும் தனம் தானியம் கல்வி விருத்திக்கும் தற்போது நடைபெற்று கொண்டுள்ள இயற்கையின் சீற்றத்தின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காகவும் திருவிளக்கு பூஜையானது இன்று நடைபெற உள்ளது. இந்த திருவிளக்கு பூஜை ஆரம்பிக்கும் முன்பு பஞ்சபுராணம் பாராயணம் செய்து இந்த திருவிளக்கு பூஜையானது ஆரம்பிக்கப்படும். முதலில் பஞ்சபுராணத்தில் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடலை சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வண் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அடுத்ததாக திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கலட்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளோம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே தொண்டனே விளம்புமா விளம்பே.
திருப்பல்லாண்டு. மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைகோன் அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மறிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.